அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் தனது சொந்த ஆட்சி வீடான மேசராசியை விட்டு விலகி சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் குருவோடு இணைகிறாரு. இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குரு மற்றும் சுக்கிரன், குரு மற்றும் செவ்வாயினுடைய இணைவின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குரு மங்கள யோகம் ஏற்பட இருக்குதுங்க. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாயும், மிதுனத்தில் சூரியனும், கடகத்தில் புதனும் சுக்கிரனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய இக்காலகட்டங்கள்ல கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் இருக்கும் குருவோடு இணைந்து குரு மங்கள யோகத்தை உருவாக்குகிறாருங்க. உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் சந்திரனை குரு பார்ப்பதால் குரு சந்திர யோகத்தோடு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஆரம்பமாகுதுங்க. எனவே இந்த மாதம் உங்களுக்கு இனிய மாதமாகவே அமையிருக்குதுங்க. எடுத்த காரியங்கள்ல எளிதில் வெற்றி பெற இருக்கீங்க. தொழில் வளர்ச்சி அதிகரிக்குங்க. குறிப்பா வருமானம் உயரக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு மங்கள யோக காலகட்டம் அமைஞ்சிருக்குது. வசதி வாய்ப்புகள் பெருகுங்க. வீடு குடும்பத்தில் வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. குறிப்பா சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்க இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கீங்க. அந்த முயற்சிகள்ல சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. உத்தியோகத்திலும் தொழில் மற்றும் வியாபாரத்திலும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினியர்களுக்கு அஷ்டமத்தில் இருந்த சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்கு நகர்ந்து புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. குரு ராசியை பார்வையிடுகிறாரு. இதனால் உங்களுடைய வாழ்வில் இவ்வளவு நாட்களாக என்ன மாதிரியான தொல்லைகள் பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டு வந்ததோ அவை முற்றிலும் நீங்கி முன்னேற்றமே நிறைந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் கேது சாதகமாக சஞ்சரிக்கிறாருங்க. குடும்பத்தில் பாக்கியங்கள் அதிகரிக்க இருக்குது. மங்கள விசேஷங்கள் நடக்க இருக்குதுங்க. கொடுக்கல் வாங்கல் சிக்கல் இல்லாமல் இருக்குங்க. கடன்கள் வசூலாகுங்க. வெளிநாட்டில் பணிபுரிய ஆசைப்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அதே போல் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்து சனி வக்ரம் அடைந்திருப்பதால வண்டி வாகனங்கள் முதலியவற்றை நல்ல முறையில் மாற்றும் வாய்ப்பு ஏற்பட இருக்குது. புதிதாக வண்டி வாகன யோகமும் விருச்சிகராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்கு என்பது கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. உடல் தாயாருடைய உடல் நிலையில் இருந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல உடல் ஆரோக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரமாக இருந்தாலும் சரி அல்லது ரியல் எஸ்டேட் தொழில் சம்பந்தமான வேலைகளை செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் லாபம் நிறைந்த ஒரு தருணமா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. குறிப்பா விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த காலகட்டங்கள்ல பொருளாதார நிலை உச்சம் பெற இருக்குதுங்க. புனித பயணங்கள் அதிகரிக்குங்க. உடன்பிறப்புகள் உங்களோடு இணைந்து பணிபுரிய விருப்பப்படுவாங்க. மனை விற்பனை தொழில் செய்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக அமைய இருக்குதுங்க. பூமி விற்பனையால் லாபமும் அதன் மூலம் பொருளாதார வளர்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. நண்பர்கள் நல்ல தகவல் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. நீண்ட நாட்களாக முடிவடையாத வழக்குகள் இப்போது உங்களுக்கு சாதகமாக முடிவடைய இருக்குதுங்க. இதனால் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் செவ்வாயினுடைய இணைவின் காரணமாக பல சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடைபெற இருக்குது. திருமண முயற்சிகள், காதுகுத்து, சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் ஏற்பட இருக்குதுங்க. இதற்கு கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா இத்தருணங்கள்ல செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு குரு மங்கள யோகம் செயல்படுதுங்க. எனவே மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்குங்க. கல்யாணம், காதுகுத்து, மணி விழா, முத்து விழா, பவள விழா போன்றவை நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படுங்க. தொழிலில் வெற்றி நடை போடுங்க. தொகை வரவும் திருப்தி தரமா இருக்குது. அதாவது பணவரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா இடம், பூமி வாங்குவது பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உங்கள் கை அதை ஓங்க இருக்குது. நீண்ட நாட்களாக வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று நினைத்த உங்களுக்கு அது கை கூட இருக்குது. உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் தானாகவே தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்து விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது சனி வக்ரத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது கும்பராசியில் உள்ள சனி பகவான் இந்த தருணங்கள் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி இருப்பதை அர்த்தாஷ்டம சனி என்பார்கள். இப்போது உங்களுக்கு செயல்படும் அர்த்தாஷ்டம சனி வக்ரம் பெறுவது நன்மைதாங்க. இதனால உடல் நலன் சீராகுங்க. தடைகள் அனைத்தும் தானாக விலகுங்க. கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா, கல்யாணம் போன்ற வைபவங்கள் நடைபெறுவதில் கவனம் செலுத்துவீங்க. நண்பர்கள் ஒத்துழைப்போடு நல்ல காரியங்கள் பலவும் நடைபெறுங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். தொல்லை தந்த எதிரிகள் விலகுவாங்க. உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படுங்க. வாகன மாற்றம் செய்ய முன்வருவீங்க. இது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள், ஊதிய உயர்வு உண்டுங்க. கலைஞர்களுக்கும் மாணவிகளுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படுங்க. பெண்மணிகளுக்கு சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. மொத்தத்துல விருச்சிகராசினியர்களுக்கு வருமானம் நிறைந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது 8ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் அலைச்சல்களை குறைத்து கொள்ளுங்க. உஷ்ண வியாதிகள் தலை தூக்குங்க. அஜீரணம் போன்ற வயிறு பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் சிறு அளவில் மருத்துவம் செய்து கொள்ள நேரிடுங்க. இரவு நேரங்களை வாகனங்களை வெகு ஜாக்கிரதையாக ஓட்ட வேண்டுங்க. கவனக்குறைவாக ஓட்ட வேண்டாங்க. கூடுமான வரைக்கும் இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல முதலீடு சம்பந்தமான விஷயங்களிலும் நீங்கள் அதிக ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. விருச்சிகராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகாமையுள்ள முருகன் ஆலயத்திற்கு செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.